மறைந்த kaviko அப்துல் ரகுமான் உடலுக்கு மு க stalin, k veeramani, thirumavalavan உள்ளிட்ட அரசியல் கட்சி தலைவர்கள் அஞ்சலி செலுத்தினர். கவிஞரும் இலக்கியவாதியுமான kaviko அப்துல் ரகுமானுக்கு இன்று காலை மூச்சுத்திணறல் ஏற்பட்டதால் அவர் காலமானார். இதையடுத்து சென்னை கிழக்கு கடற்கரை சாலையில் பனையூர் பகுதியில் இருக்கும் வீட்டில் பொதுமக்கள் அஞ்சலிக்காக அவரது உடல் வைக்கப்பட்டுள்ளது. இதனிடையே kaviko அப்துல் ரகுமான் உடலுக்கு திமுக செயல் தலைவர் stalin நேரில் அஞ்சலி செலுத்தினார்.
பெருங்கவிக்கோ என்கிற அந்த விதை விழுந்திருந்தாலும் நிச்சயமாக அவருடைய கவி, அவருடைய தமிழ் என்றைக்கும் நிலைத்து நிற்கும். அவரை இழந்து வாடிக்கொண்டிருக்கக்கூடிய அவருடைய குடும்பத்தாருக்கு, அவருடைய தமிழ் உணர்வு படைத்திருக்கக்கூடிய நண்பர்களுக்கு திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பில், குறிப்பாக தலைவர் கலைஞர் அவர்களின் சார்பில் என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இதைத் தொடர்ந்து திராவிட கழக தலைவர் k veeramani அப்துல் ரஹ்மானின் உடலுக்கு நேரில் அஞ்சலி செலுத்தினார். பின்னர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் thol thirumavalavan அப்துல் ரஹ்மானின் உடலுக்கு மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தினார்.
அவர் படைத்த ஒவ்வொரு படைப்பும் இந்த சமூக அவலங்களை தோலுரித்தது, அநீதிகளுக்கு சவுக்கடி கொடுத்தது, இளைய தலைமுறையை ஊக்குவித்தது, ஒரு புரட்சிகர மாற்றத்திற்கு வழிவகுக்கக்கூடிய உந்துதலை தந்தது. அவருக்கு நிகர் அவர்தான் என்கிற ஆளுமையை பெற்றவர்.